அனைவருக்கும் வணக்கம். Gokul CA Universe YouTube சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒரு சயின்ஸ் அண்ட் டெக் பார்க்க போகிறோம். இன்னைக்கு டேட் நிலவரப்படி இஸ்ரோ PSLV C59 இதை லான்ச் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றி எடுத்திருக்காங்க. இந்த டாப்பிக்கை வச்சு நம்ம 2025 எழுத போகிற TNPSC எக்ஸாமில் கண்டிப்பாக கொஷின்ஸ் வரக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால PSLV C59 என்ன, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இதை வச்சு ஒரு கொஷின் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. இந்த டாபிக் ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம டாபிக் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டாப்பிக்கோட ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா PSLV C59. Okay, இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ணது இன்னைக்கு டேட் படி 59 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி PSLVயில் PSLV C58 எப்போ லான்ச் பண்ணாங்க, இது நமக்கு தெரியணும். இது வந்து இந்த வருஷம் 1 ஜான்வரி 2024 லான்ச் பண்ணாங்க. இதில் வந்து ரொம்ப முக்கியமானது எக்ஸ்போ ஷாட் வந்து அனுப்பி சாதனை படைச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ 58க்கு அப்புறம் இப்போ 59 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ரீசண்டாக இஸ்ரோ அனுப்புனது சப்போஸ் கேட்டாங்கன்னா இது உங்களுக்கு தெரியணும். SSLV வந்து லான்ச் பண்ணாங்க. SSLVனா இதோடைய full form small satellite launch vehicle. இதில் போனது D3. ஏற்கனவே D1 D2 launch பண்ணிட்டாங்க. இல்லை D1 failure, D2 வந்து சக்சஸ். இப்போ D3 வந்து அனுப்புனாங்க 16 ஆகஸ்ட் 2024 இந்த டேட்ல. ஸோ இதில் வந்து EOS 8 என்ன பண்ணாங்க, லான்ச் பண்ணாங்க. EOSனா அதோடைய full form earth observation satellite, புவி ஆய்வு செயற்கைக்கோள். ஓகேவா? அப்போ கடைசியாக போனது SSLV D3. அதுக்கப்புறம் இப்போ லான்ச் பண்ணது PSLV C59. இதுக்கு முன்னாடி 58 எப்போ போச்சு இது நான் சொல்லிட்டேன். இன்னும் நம்ம இன்னும் டாபிக் ஸ்டார்ட் பண்ணல. ஜஸ்ட் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இஸ்ரோ என்ன அனுப்பியிருக்காங்க இந்த ஒரு இன்ட்ரோ நான் கொடுத்துருக்கேன், ஒரு புள்ளி வச்சிருக்கேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம PSLV C59 இந்த டாபிக் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு PSLVன்னு அதோடைய ஃபுல் ஃபார்ம் நமக்கு தெரியணும். இந்த PSLVன்றது ராக்கெட்டா சேட்டலைட்டா, இது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். PSLVன்றது ராக்கெட். ஓகேவா? இதோடைய full form polar satellite launch vehicle. இப்போ இந்தியாவில் PSLV, GSLV, SSLV, Vikram S இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான ராக்கெட் வந்து செயல்பாட்டில் இருக்குது. ஓகேவா? அதில் வந்து PSLV, GSLV தான் நம்ம மேக்சிமம் இஸ்ரோ என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. இதை பற்றி நான் அடுத்து எல்லாமே நான் சொல்கிறேன். அப்போ இந்த PSLV இதெல்லாம் லான்ச் பண்ணுறது இந்தியாவில் யாருன்னா ஆப்ரேட்டர் இஸ்ரோ மட்டுமே. இஸ்ரோடைய full form Indian Space Research Organisation. இதோட தற்போதைய தலைவராக யார் இருக்காருன்னா சோம்நாத். ஓகேவா? ஏன்னா PSLV C59 இது லான்ச் பண்ணப்ப இஸ்ரோட சேர்மேன் யாருன்னு கூட உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சோம்நாத். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற விஷயம் என்னன்னா, ஒரு சேட்டலைட் வந்து இஸ்ரோ லான்ச் பண்றாங்க, இது எந்த டேட்ல அனுப்புனாங்க, இந்த டேட்டு தான் மெயினாக வந்து கேட்பாங்க. நான் டேட்டை ஃபர்ஸ்ட் மனப்பாடம் பண்ணிடுங்க.
5 டிசம்பர் 2024 இந்த நாளில் வந்து அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு மேக்சிமம் ஒரு பேசிக் கொஸ்டின் கேட்குறாங்கன்னா PSLV C59 இது எந்த நாளில் லான்ச் பண்ணாங்க, அல்லது PSLV C59 இதில் என்ன சேட்டலைட் வந்து போச்சு, இந்த மூணு விதமான கொஸ்டின் தான் உங்களுக்கு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் லொகேஷன் பிளேஸ் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுறது ஆந்திர பிரதேசில் ஸ்ரீஹரிகோட்டால சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் இந்த இடத்துல வச்சு தான் எல்லாமே அனுப்புறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவதா ஒரு ராக்கெட் ஏவுதளம் இந்தியாவில் உருவாக்கிட்டு வராங்க. நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் இந்த இடத்துல உருவாக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது கூட இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது ஆந்திர பிரதேசில் அதே ஸ்ரீஹரிகோட்டா இந்த லொகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம PSLVயோட ஒரு இன்ட்ரோ நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து பார்க்க போறது இந்த 59ல என்ன போச்சு, இது சம்பந்தமான அக்ரிமெண்ட் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஏன்னா இந்த PSLV C59ல இந்தியாவோட சேட்டலைட் எதுவுமே அனுப்பல, பிற நாட்டோட செயற்கைக்கோள்கள் அனுப்பி தான் சாதனை படைச்சிருக்காங்க. அப்ப நம்மளோட ஏஜென்சிக்கும் அவங்களுக்கு இடையே இந்த அக்ரிமெண்ட் இருக்குல்ல, யார் யார் பண்ணியிருக்காங்க இது நமக்கு தெரியணும். அப்ப அக்ரிமெண்ட், ஸோ ESA தமிழ்ல வந்து ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம், இங்கிலீஷ்ல யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி, ஐரோப்பிய நாட்டோட திட்டம் இது. அதே மாதிரி இந்தியாவில் வந்து NSIL, அதாவது நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட், இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிற நாட்டோட செயற்கைக்கோளை நம்ம இந்தியாவோட திட்டத்தின் மூலமா அனுப்பி சாதனை படைக்கிறாங்க. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு 430க்கு மேற்பட்ட வெளிநாட்டு செயற்கைக்கோளை இந்திய மண்ணில் வச்சு அனுப்பி ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்காங்க. பிற நாடுகளை கம்பேர் பண்றப்ப நம்ம கிட்ட கொடுத்து ஏன் உலக நாடுகளை அனுப்புறாங்கன்னா செலவினம் ரொம்ப ரொம்ப கம்மி, பிளஸ் பட்ஜெட்டும் ரொம்ப கம்மி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சக்சஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா நம்மளுடைய ஸ்கீமை எடுத்துக்கோங்களேன், PSLV C59 இது நேத்து லான்ச் பண்ண வேண்டியது, அதாவது 5 கிடையாது, டிசம்பர் 4லேயே லான்ச் பண்ண வேண்டியது. கடைசி நேரத்தில் தொழில்நுட்ப காரணமா என்ன பண்ணிட்டாங்க, இதை அப்படியே நிப்பாட்டிட்டு நாங்கள் மறுநாள் அனுப்புவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு PSLV C59 இன்னைக்கு டேட் 5 டிசம்பர் 2024 இந்த நாளில் கிட்டத்தட்ட 4:08 PM இந்த டைமுக்கு அனுப்பி ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை இஸ்ரோ வந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? அப்ப அக்ரிமெண்ட், ஸோ இந்தியாவுக்கும் ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையே இருக்குது. இதுக்கப்புறம் தான் இந்த PSLV C59ல என்ன போச்சு இப்போ நம்ம பார்க்க போறோம். PROBA 3. So இதுதான் முக்கியம். அப்ப கொஸ்டின் கேட்டாங்கன்னா PSLV C59ல அதாவது டேட்டோட கொடுப்பாங்க, 5 டிசம்பர் 2024 இந்த நாளில் என்ன சேட்டலைட் வந்து அனுப்பி சாதனை படைச்சாங்க. நான் உங்களுக்கு அப்போ இன்ட்ரோ சொன்னப்ப SSLV D3ல வந்து EOS 8 அனுப்புனாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி PSLV C58ல எக்ஸ்போசாட் சேட்டலைட் என்ன பண்ணாங்க, லான்ச் பண்ணாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி PSLV C PSLV C59ல என்ன போச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா ப்ரோபா 3 இது. ஓகேவா? அப்ப இதை யார் உருவாக்கியிருக்காங்க? ESA, European Space Agency. இந்த நிறுவனம் ரெட்டை செயற்கைக்கோளை உருவாக்கி சாதனை படைச்சிருக்காங்க. அப்ப ப்ரோபா 3 மாதிரியே இன்னொன்னு இருக்குது, சேம் மாடல். அப்ப ஒரே நேரத்துல ரெண்டு, சரிங்களா? ஒரே நேரத்துல ரெண்டு. அப்ப இந்த ப்ரோபோ 3ன்றது என்ன காரணத்துக்காக இதை லான்ச் பண்ணியிருக்காங்க? ரீசன் கண்டிப்பா படிக்கணும். சூரியனின் புறவெளி கதிர்களை ஆய்வு செய்வதற்காக உருவாக்கப்பட்டது. அப்ப இது ஒரு சூரிய ஆய்வு திட்டம். ஓகேவா? இதுக்கப்புறம் இதோட எடை நமக்கு தெரியணும். ஓகேவா? 550 kg, 550 kg. ஓகேவா? இப்ப ஐரோப்பிய நாடுகள் கிட்ட ராக்கெட் இல்லாதது கிடையாது. ஓகேவா? ஆனா அந்த நாட்டுக்கிட்ட பாத்தீங்கன்னா என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு கம்மியான எடை கொண்ட செயற்கைக்கோள்களை அனுப்புறதுக்கான திட்டம் அவங்க கிட்ட இல்லை. அதனாலதான் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம நாட்டுக்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு தெரியணும், இஸ்ரோ வந்து எப்பவுமே PSLV use பண்ணுவாங்க, GSLV use பண்ணுவாங்க, இப்போ லேட்டஸ்டா SSLV use பண்றாங்க. ஏன் வந்து PSLV GSLVனா, PSLV இந்த ராக்கெட் மூலமா அதிகபட்சம் 1750 kg எடைக்குள்ள செயற்கைக்கோள்கள் தான் அனுப்ப முடியும். இதே இது GSLV எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோட full form geosynchronous satellite launch vehicle. இதுல 4000 kg வரைக்கும் எடை உள்ள செயற்கைக்கோள்களை அனுப்ப முடியும். சரிங்களா? இதுக்கப்புறம் SSLV இப்ப லேட்டஸ்டா ஹெட்லைன்ஸ்ல இருக்கு. இதுல வந்து 500 kg வரைக்கும் என்ன பண்ணலாம், அனுப்ப முடியும். இப்ப நம்ம டாபிக் பாருங்க, ப்ரோபோ 3 500. இப்ப நம்ம டாபிக் பாருங்க, ப்ரோபோ 3 550 kg எடை கொண்டது. அப்ப PSLVயா, GSLVயா, SSLVயா? நீங்களே யோசிங்க. ஆன்சர் PSLV மூலமா தான் அனுப்ப முடியும். ஏன்னா SSLV அதிகபட்சம் 500 kg. இதுக்கு GSLV பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா GSLVன்றது அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை கொண்டு போகும். இதே மாதிரிதான் ஐரோப்பிய நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை கொண்டு போற ராக்கெட் திட்டங்கள் தான் இருக்குது. கம்மியான எடை கொண்ட செயற்கைக்கோள்களை அனுப்புறதுக்கான திட்டம் இல்லை. அதனாலதான் நம்ம கிட்ட கொடுத்து இதை வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. நம்ம இதை அனுப்பி ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை எடுத்திருக்கோம். ஓகேவா? அப்ப ப்ரோபோ 3ன்றது ஒரே மாதிரி ரெண்டு, சரிங்களா? அதான் என்னது, ரெட்டை செயற்கைக்கோள்கள்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது இதோட சிறப்பு அம்சங்கள். ப்ரோபோ 3 இரட்டை செயற்கைக்கோள் புவியிலிருந்து 60,500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளன. ஓகேவா? இந்த பாயிண்ட் மெயினா படிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஓர் ஆய்வுக்கு, இதான் ரொம்ப முக்கியம், ஓர் ஆய்வுக்கு 2 செயற்கைக்கோள்கள் செலுத்தப்படுவது உலகில் இதுவே முதல் முறை. ஸோ அதனால இந்த லைனை கொடுத்து கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஏன்னா இந்த ப்ரோபோ 3ன்றது சூரியனோட புறவெளி கதிர்களை வந்து ஆய்வு செய்ய போகுது. அப்போ ஒரு ஆய்வுக்காக ஒரே மாதிரி ரெண்டு அனுப்புறது உலகளவுல இதுதான் முதல் முறை.
அடுத்தது சூரியனின் புறவெளி பகுதியை சுற்றி 150 மீட்டர் இடைவெளியில் ஆய்வு செய்ய உள்ளது. ஓகே, இந்த பாயிண்ட் படிச்சு வச்சுக்கோங்க. இந்த மூன்று சிறப்பம்சங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவ்வளவுதாங்க. PSLV C59 நம்ம ஃபுல்லா பார்த்தாச்சு. இந்த டாபிக் வந்து ஒரு சூரிய ஆய்வு திட்டம். அதே மாதிரி சூரிய ஆய்வு திட்டம் நம்ம இந்தியாவோடது என்ன இருக்குன்றதையும் ஜஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. Okay, others Aditya L1, India's first sun research satellite, அதாவது இந்தியாவின் முதல் சூரிய ஆய்வு திட்டம். ஓகேவா, இதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதே இது வெறும் ஆதித்யா மட்டும் சொல்லணும்னா இது ஒரு டாபிக் இருக்கு. India's first solar boat, India's first solar boat. இதுக்கு என்ன பேர்னா ஆதித்யா. ஆதித்யா L1னா இந்தியாவின் முதல் சூரிய ஆய்வு திட்டம். ஓகேவா, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருக்குது. இந்த போட் எங்க இருக்குன்னா லொகேஷன் கேரளா. ஓகே, அடுத்தது இந்த ஆதித்யா L1 எந்த ராக்கெட் மூலமா, இந்த ஆதித்யா L1 எந்த ராக்கெட் மூலமா அனுப்பி சாதனை படைக்கிறாங்கன்னா PSLV XL C57. நம்ம இப்ப 57 பார்த்தோம், 58 பார்த்துட்டோம், இப்போ நான் 59 நான் சொல்லிட்டேன். ஓகேவா, அப்ப 57, 58, 59 ஒரே வீடியோல நம்ம மூணுமே பார்த்துட்டோம். ஓகே, இதில் வந்து 59 தான் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஓகேவா, சரி, எந்த டேட்? 2 செப்டம்பர் 2023 ஆதித்யா L1 அனுப்பி சாதனை படைச்சிருக்காங்க. இந்தியாவில் இதுதான் முதல் முறை, குறிப்பாக ஆசிய நாடுகள்லேயே சூரியன் ஆய்வு செஞ்சது நம்ம இந்தியா தான். அடுத்தது L1 புள்ளிய எந்த நாள்ல வந்து அடைஞ்சிச்சு? 6 ஜான்வரி 2024. இந்த டேட்டை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. லான்ச் பண்ண டேட்டும் பிளஸ் இந்த டேட்டும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, அப்ப இதோடைய வெற்றிக்கு அப்புறம் உலக நாடுகள்ல நம்ம இந்தியா 4வது நாடா ஜாயின் பண்றாங்க. அமெரிக்கா, ஜெர்மனி, ஐரோப்பிய நாடுகள், இந்தியா. இந்த மாதிரி ஃபோர்த்து கண்ட்ரில நம்ம நிறைய இது சொல்லலாம். For example Gaganyaan, Chandrayaan, mission Shakti, இது எல்லாமே மிகப்பெரிய வெற்றி. நம்ம 4வது நாடா உலக அளவுல நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஓகேவா, ஸோ இது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு விஷயம், பர்கர் சோலார் பிராப். ஸோ இது வந்து நாசாவோட சூரிய ஆய்வு திட்டம். அப்ப நாசானாலே அமெரிக்கா தான், சரிங்களா? அப்ப இது வந்து நாசா லான்ச் பண்ணது. எப்ப லான்ச் பண்ணாங்கன்னா 12 ஆகஸ்ட் 2018. ஸோ டிஎன்பிஎஸ்சில பாத்தீங்கன்னா போன வாட்டி ஆதித்யா L1 வந்து சக்சஸ் பண்ணாங்க பாத்தீங்களா? அந்த நேரத்துல அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் ஆதித்யா L1 கேட்கல, அமெரிக்காவோட சூரிய ஆய்வு திட்டத்தோட பேர் வந்து கேட்டிருக்காங்க.
இப்போ இந்தியா ஒன்று லான்ச் பண்றாங்கன்னா இதே டாபிக் வேர்ல்டு இருக்கும்ல, அது நம்ம படிக்கணும். வேர்ல்டுல ஒன்று பண்றாங்கன்னா அதே மாதிரி டாபிக் நம்ம இந்தியாவில் இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு விதமாக நம்ம படிச்சோம்னா டிஎன்பிஎஸ்சியில் சயின்ஸ் அண்ட் டெக்ல கேட்குற கொஸ்டின் நம்மளால ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அவ்வளோதாங்க இந்த டாபிக். நம்ம PSLV C59 இந்த டாப்பிக்கை மையமாக வச்சு நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சயின்ஸ் அண்ட் டெக்ல நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நம்மளுடைய Gokul CA Universe YouTube channel மூலமாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். 2025 டிஎன்பிஎஸ்சி நடக்க போகிற எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் ஜிகே இந்த ரெண்டு டாப்பிக்கில் நீங்கள் ஸ்கோர் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ நம்மளுடைய சேனல் மூலமாக நான் உங்களுக்கு அப்டேட் நான் கொடுத்துட்டே இருப்பேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.